வணக்கம், இது vannitamil bro, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொளியில வந்து நாங்கள் எலக்ட்ரிக் bike தொடர்பான விவரமாக இந்த காணொளி அமைய இருக்கிறது. யாடியா சிட்டி மோட்டார்ஸ் என்ற இந்த பிரபல்யமான ஒரு மோட்டார் சைக்கிள் விற்பனை நிலையத்தை தான் நாங்கள் இன்று பார்வையிட இருக்கிறோம். உண்மையிலேயே இந்த காலத்திற்கு உகந்த ஒரு மோட்டார் சைக்கிளாக எலக்ட்ரிக் bike காணப்படுகின்றது. நல்ல ஒரு அற்புதமான மாடலாக இந்த யாடியா bike வந்து காணப்படுது. இந்த பைக்கினுடைய முழுமையான விவரத்தை நாங்கள் இப்பொழுது அங்கு பணிபுரியும் ஒருவரிடம் கேட்டு அறிந்து கொள்வோம். அதற்கு முதல்ல என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் தொடர்ந்தும் நிறைய வரலாறுகள் பதிவிட்டு கொண்டு வாரேன். அதோட சார்ந்து இதுவும் ஒரு உங்களுக்கு ஒரு அறிவு, அதாவது bike புதிதாக எடுக்க விரும்புபவர்கள் நீங்கள் இந்த எலக்ட்ரிக் பைக்கையும் தெரிவு செய்யலாம் என்பதற்காக உங்களுக்கு ஒரு பூரண விளக்கமும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் நேரடியாக இந்த மோட்டார் சைக்கிள் கடைக்கு சென்று அவர்களிடமிருந்தே இந்த bike தொடர்பான முழுமையான விவரங்களை கேட்டு உங்களுக்கு இந்த காணொளியிலே நான் பதிவிட இருக்கிறேன். அவர் மூலமாகவே நீங்கள் இதை கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். இப்ப வாங்க நாங்க காணொளிக்குள்ள போவோம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து welcome to Yadea City Motors Kilinochchi. வாங்கோ. நிறைய பேருக்கு யாடியான்ற வார்த்தையே புதுசாக இருக்கும். யாடியா வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால் உலக அளவில் பெருமளவில் எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிளை உற்பத்தி செய்கிற ஒரு நிறுவனம். அது கிட்டத்தட்ட 100 நாடுகளில் 10,000 கோடி பேர் யூஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இது உற்பத்தி செய்ய வழிகிட்ட 8 வருஷம் ஆயிடுச்சு. 8 வருஷத்தில் உலக அளவில் எலக்ட்ரிக் பைக்கெல்லாம் அதிகூர்ண சேல், அதிகூர்ண உற்பத்தியை கொண்ட கம்பெனி தான் யாடியா. அந்த வகையில் யாடியா 100 நாடுகளில் இலங்கையும் ஒரு நாடு. இலங்கையில் வந்து அபான்ஸ் ஓட்டோ தான் இந்த எலக்ட்ரிக் பைக்கை இறக்குமதி செஞ்சு விற்பனை செஞ்சு கொண்டு இருக்கணும். அந்த வகையில் இலங்கையிலையும் கிட்டத்தட்ட 150 ஷோரூம் இருக்குது. யாடியா ஷோரூம் வந்து 150 ஷோரூமில் இந்த கிளிநொச்சி சிட்டி மோட்டார்ஸும் ஒரு வடபிராந்தியத்தில் இருக்கிற இந்த கிளிநொச்சி ஷோரூம் விற்பனைக்கு பிந்தின சேவையிலையும் முக்கியத்துவம் கொடுத்து வர்ற வகையில் 425 விற்பனைக்கு பின்னரான சர்வீஸ் டீலர் மாதிரி இருக்கணும் ஸ்ரீலங்காவில் மொத்தம். இதில் இந்த யாடியா எலக்ட்ரிக் மோட்டார் பைக்கில் கிட்டத்தட்ட 9 மாடல் டோட்டலாகவே இருக்குது. அதில் 7 மாடல் உடனே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
என்ன கலர் bike வந்து இப்ப இந்த ஷோரூம்ல வந்து விற்பனைக்காக இருக்குது?
இந்த இரண்டு மாடல் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் இன்னும் ஷோரூமுக்கு வரையில்லை. கலர்ஸ் இருக்குது. நார்மலாக இப்போ ரூபின் தான் ஆரம்ப மாடல் 4 லட்சம் ரூபாயில இருந்து இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஜோய் கூல்னு சொல்லி ஒரு மாடல் இருக்குது. 2,49,950 ரூபா. அதுதான் இப்போ இனி வரப்போகிற விலையெல்லாம் குறைஞ்ச விலையாக இருக்குது. அந்த ஜோய் கூல், ரூபின், T5, அதோட T5 எல்லுன்னு சொல்லி இன்னொரு லிதியம் பேட்டரியில் ஒரு bike ஒன்று வரப்போகுது. அந்த bike இருக்குது. T5 இருக்குது. இந்த இதெல்லாம் T5, இது வந்து T9.
எப்போ கொண்டு இருக்குது, ஈஸிகோன்னு சொல்லி இருக்குது, இஎட்எஸ் ப்ரோன்னு சொல்லி இருக்குது. இப்போ டோட்டலாக 9 மாடல் இருக்குது. நார்மலாக இந்த 7 மாடலில் இருக்கக்கூடிய மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய உடனே வந்து எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இந்த ஒவ்வொரு கலரில் இருக்குது, ஒவ்வொரு மாடல்லையும் ஒவ்வொரு கலர் இருக்குது. Blue, red, white, grey. உடனே நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இல்லாட்டிக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணுற கலர், விரும்பின கலர் வந்து ஒரு 24 மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு எங்கேயுமே இருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
இதில் புரண்டி காலம்?
வாரண்டி நார்மலாகவே பேட்டரிக்கும் மோட்டருக்கும் 2 வருஷம் வாரண்டி இருக்குது. செசிக்கு 3 வருஷம் வாரண்டி இருக்குது. அதாவது புதுசாக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த T5L என்ற மாடல்கிட்ட 4 வருஷம் வாரண்டி இருக்குது. அதுக்கு ஓவரால் உள்ட அறிமுகப்படுத்தப்பட்ட അതിൻ്റെ விலை வந்து 2,49,950 ரூபா. ரூபின் விலை வந்து 3,99,950. T5 விலை வந்து 4,59,950. T9 விலை வந்து 5,99,950. இடையில M6ன்னு சொல்லி ஒரு மாடல் இருக்கு, 4,29,950. நார்மலா லீசிங்கும் இருக்கு. ஸ்ரீலங்கால எந்த ஒரு லீசிங் கம்பெனிலையும் லீஸ் போட்டுக்கொள்ளலாம், அதோட வங்கிகளையும் லீஸ் போட்டுக்கொள்ளலாம். அந்த வகையிலையும் இருக்கு. அதனால அது சக்சஸ். கிளிநொச்சி யாடியா சிட்டி மோட்டார்ஸ் வந்து வடபிராந்தியத்தின் இந்த வருடத்துக்கான விற்பனை அதிகூடிய விற்பனை இந்த அவார்டையும் எடுத்திருக்குது. இது அதை பார்க்கலாம். இந்த இருக்குது. இந்த ஷோரூம் திறந்து 1 இயர் ஆயிட்டுது. இந்த 1 இயருக்குள்ள வடபிராந்தியத்தின் விற்பனையில் அதை கூடின அவார்டையும் வென்றிருக்குது. இந்த வருஷம் கொழும்பில் நடந்த அவார்ட் செரமனியில. இதுதான் அதுக்குரிய அவார்ட்.
இது வந்து எந்த நாட்டு தயாரிப்புன்னா?
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து சைனாட அசம்பிள், சைனானுடைய நாட்டுல தான் இந்த ஃபேக்டரி இருக்கு, மெயின் ஃபேக்டரி.
ஆனால் லீஸில் எடுக்கணுமெண்டா போஸ்ட் பேமெண்ட் என்ன மாதிரி கட்டணும்?
ரைட். விலைன்ற 30%, அதாவது எந்த ஒரு மாடல்லையும் விலைன்ற 30% ஆரம்ப கட்டணமாக கட்டணும். அதோட லீசிங் வசதி கூட உடனே செஞ்சாரு நாங்கள்.
அவ்வளோ உடனே ஒரு மணி நேரத்துக்கு?
ஒரு கஸ்டமர் வந்து ஒரு 1 ஹவருக்குள்ள முழு கிரிப்ல லீசிங் உடனே ரிலீஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. எந்த ஒரு கஸ்டமரும் வந்தா எந்த ஒரு டிலேயும் இல்லாமலுக்கு உடனே ஒரு பைக் எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. அது ரெடி கேஷோ லீஸோ என்னென்றாலும். இதே மெயினா சக்சஸ்ன்னு சொல்லி சொன்னா விற்பனைக்கு பின்னாலான சேவை தான் முக்கியம். கஸ்டமருக்கு பைக்கை கொடுக்கறதோட விட்டு விடாமலுக்கு அதுக்கு பிறகு வார பிரச்சனைகள், சர்வீஸ்கள் இதெல்லாம் முக்கியம்.
ஆமாம் ஆமாம். சரி,
சொல்லிச்சுன்னா தர்மபுரத்துல வனேஷ் மோட்டார்ஸ் இருக்குது, கிளிநொச்சியில ஸ்ரீ கராஜ் இருக்குது, பரந்தன்ல பிள்ளைச்செல்வன் மோட்டார்ஸ் இருக்குது, மல்லாவில குட்டி கராஜ்னு சொல்லி இருக்குது. கிட்டத்தட்ட கிளிநொச்சிக்கு நெருங்கின இடத்துல 4 இடத்துல இந்த சர்வீஸ் கராஜ் இருக்குது. எலக்ட்ரிக் பைக் சேல்ஸ் கூடன்னு சொல்லி சொன்னால் விற்பனைக்கு பின்னான சர்வீஸ் வந்து எந்த ஒரு எலக்ட்ரிக் பைக்குமே கொடுக்கறது இல்லை.
சார்ஜில் எத்தனை கிலோமீட்டர் ஓடுதுண்ணா?
ரைட். அதுல இப்போ நார்மலாக 800 வோல்டேஜ்ல இருந்து பேட்டரி கெப்பாசிட்டி கூடுது இருக்கு. ஒவ்வொரு மாடலுக்கு 800, 1200, 2000 அப்படி இருக்குது. அப்போ நார்மலாக இப்போ கிரஃபைன் பேட்டரி தான் இந்த பாதுகாப்பு கருதி கிரஃபைன் பேட்டரியில தான் நார்மலாக இவ்வளோ காலம் அந்த 7 மாடலும் இருக்குது. அது வந்து நார்மலாக 6 ஹவர்ஸ் சார்ஜ் போடும்.
ஆனால் இப்போ நார்மலாக கஸ்டமர்கிட்ட ஃபீட்பேக்ஸ் எடுத்துக்கொண்டு தான் செய்வாங்க. நார்மலாக அந்த கம்பெனி சரியான கம்பெனி அப்படி தான் ஒர்க் பண்ணும். அந்த வகையில் இந்த அறிமுகப்படுத்தப்பட்ட ரெண்டு மாடலும் இருக்குது. ஜோய் கூலும் இருக்குது, T5L இருக்குது. அது T5L எப்படின்னு சொல்லிச்சுன்னா லிதியம் பேட்டரி கூடிய மாடல். அது ஃபாஸ்ட் சார்ஜிங், 4 ஹவர்ஸில் சார்ஜ் ஆகும். அதே மாதிரி ஜோய் கூல் வந்து பட்ஜெட் குறைவு, 2,49,950 தானே, இன்னும் 4 லட்சம் ரூபாய் விட குறைவு தானே. அப்போ அதையும் கணக்கில் எடுத்திருக்காங்க. இதை விட குறைய மாடலில் கடிக்கலாம்னு சொல்லி கஸ்டமர் ஃபீட்பேக் எடுத்துக்கொண்டு அதோட ஓட சார்ஜ் ஆகும், குறைஞ்ச டைம்ல சார்ஜ் ஆகணும்னு சொல்லி கஸ்டமர் ரிக்வெஸ்ட் எடுத்துக்கொண்டு இந்த ரெண்டு மாடலும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காங்க. அது வார கிழமையிலேருந்து விற்பனைக்கு வரும்.
இப்போ இதில் T5 T9 என்ற மாடல்ஸ் இருக்குது தானே, அதுகளில் கிலோமீட்டருன்ற வீதம் வந்து வித்தியாசப்படுமா?
ஓ, அது எப்படின்னு சொல்லி சொன்னால் ரூபினுக்கு வந்து 800 வோல்டேஜ் தான் பேட்டரி. அப்போ அது ஒருக்கா சார்ஜ் போட்டால் 85 கிலோமீட்டர் ஓட போகுது, 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட போகுது. ஆனால் T5 வந்து பேட்டரி கெப்பாசிட்டி கூட 1200 வோல்டேஜ். அப்போ அது ஒருக்கா சார்ஜ் போட்டால் 90 கிலோமீட்டர் ஓட போகுது, 55 கிலோமீட்டர் வேகத்துலேயும் ஓட போகுது. அந்த பேட்டரி கெப்பாசிட்டி கூடுறபடியாலுக்கு பிக்கப்பும் கூட போகுது, லோட்டு இழுக்கிற தன்மையும் கூட போகுது. நார்மலாக அப்படித்தான் எல்லாருமே பேட்டரி பைக் என்ன சொல்லி சொல்லி அவ்வளோ மேதிகமாக அறிவு இருக்காது. இவ்வளோ காலம் இப்படி மாடல் வந்து சில பேர்லாம் பழைய காலத்தில் பைக் எடுத்த பைக்குகள் இப்பயும் வீட்டில் வச்சுட்டால மூடி கட்டினபடி இருக்குது, பேட்டரி மாற்ற இல்லாமல். ஆனால் அந்த பிரச்சனை இதுக்கு வராதுன்னு சொல்லி சொன்னால் ஸ்ரீலங்கால கிட்டத்தட்ட இவ்வளோ காலங்காலமாக செஞ்சு வந்த அபான்ஸ் ஓட்டோ தானே செஞ்சு இருக்காங்க டீலர்ஷிப். அதோட பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட்ல இருந்து ஸ்பேர் பார்ட்ஸ்ல இருந்து சர்வீஸ்ல இருந்து எல்லாமே அவங்கள்ட்ட ரெகுலராக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னு சொல்லி ஹேண்டில் பண்ணுறது சரியான ஈஸி. வளமையாக நீங்கள் இவ்வளோ காலம் யூஸ் பண்ண பைக்குகள்ட்ட மாடலுக்கு ஏற்ற மாதிரி தான் இடது பக்கம் அடிச்சிருக்காங்க. சிக்னல் இருக்க போது, ஹெட்லைட் இருக்க போது, ஹோன் இருக்க போது. நார்மலாக ஒன் பண்ணுறீங்க, ஒன் சுவிட்ச் எல்லாம் சேம் தான். ஒன் பண்ணுறீங்க, இந்த வலது பக்கம் மட்டும்தான் புதுசாக சில விஷயங்கள் பார்க்க போறீங்க. இதில் வந்து இப்போ ஒன் பண்ணினா உடனே பைக் ஓடக்கூடிய மாதிரி இருக்காது. அது பாதுகாப்பு இல்லை தானே. ஒன் பண்ண ஆக்சிடென்ட் முடிக்கல நீங்கள் ரெடியாக இருக்க மாட்டீங்க, ஓடும். ஒன் பண்ணிக்கல பார்க்கிங்ல இருக்கும். பார்க்கிங்ல இருக்க பைக் ஸ்டார்ட் பண்ணி ஓடக்கூடிய மாதிரி இருக்காது. அந்த பார்க்கிங் ரிலீஸ் பண்ற டைம் தான் ரெடி என்று விழும். இந்த ரெடி எல்லா மாடலுக்குமே அப்படித்தான். ரெடி என்று விழுகிற டைம் மட்டும்தான் ஆக்சிலரேட் பண்ணும்போது பைக் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அதுலயும் சுவிட்ச் 1 சுவிட்ச் 2ன்னு சொல்லி இருக்குது, வேகத்தை கூட்டி குறையக்கூடிய மாதிரி இருக்கு. ஷோரூம்ல இருந்து பைக் எடுத்துக்கொண்டு நீங்க வீட்டை போய் சேர்றதுக்கு இடையில இது உங்களுக்கு பழக்கப்பட்டுரும். இப்போ என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால் 2019-20 காலப்பகுதிக்கு பிறகு கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு பிறகுதான் வாகன இறக்குமதி பழையபடி ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்கு. ஆனால் அப்ப இருந்த விலையில விட சரியான மாதிரி டபுள் மடங்கா இருக்குது வாகனத்தின் விலையில். அப்ப இந்த யாடியா பொறுத்த வகையில வந்து நார்மலா பாருங்க, 2,49,950 ரூபாய் இருந்து 6,64,950 ரூபாய் வரைக்கும் தான் இந்த விலையில் இருக்க போகுது. அப்ப நார்மலா ஒரு பெட்ரோல் பைக் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஸ்ரீலங்கால உங்களுக்கு தெரியும் என்னென்ன விலையில போகுதுன்னு சொல்லி தெரியும். இப்ப அந்த இவ்வளவு காலம் வாகனம் இறக்குமதி இல்லாத டைம்ல ஒரு வாகனம் வந்தோன்னு எடுக்கணும்னு சொல்லி கனவோட ஒரு சின்ன நார்மலா பெரிய அளவு வருமானம் இல்லாத புது வாகனமா எடுக்கணும்னு சொல்லி கனவு இருக்க நிறைய பேருக்கு வந்து இந்த விலையில வந்து பெரிய ஏமாற்றமா இருக்க போகுது.
நார்மலாகவே ஒரு குறைஞ்சது 3 லட்சம் ரூபா, 2.5 லட்சம் ரூபா டவுன் பேமெண்டோட தான் லீசிங் வசதி கூட போகிறாங்க. ஆனால் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 80,000, 1 லட்சம் ரூபா, 1.20 அந்த கட்டத்திலேயே டவுன் பேமெண்ட் எடுத்துக்கொண்டு ஒரு புது பைக்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுதான் இந்த யாடியான மெயின் சக்சஸ் காரணம். பட்ஜெட் விலைகளுக்கு இருக்குது,
கஷ்டப்பட்டாலும் வாங்கி கூட மாதிரி
இருக்கு.
நல்ல விஷயம்.
யாடியா சிட்டி மோட்டார்ஸ் கிளிநொச்சி வந்து கிட்டத்தட்ட ஓப்பன் பண்ணி 1 இயர் கம்ப்ளீட். இந்த 1 இயர் காலப்பகுதியில் கம்ப்ளைண்ட் வருது. எப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒரு சார்ஜ் போட்டால் ஒரு ரேஞ்ச் குறையுன்னு சொல்கிறாங்க. சேம் டைம் வந்து சொல்கிறாங்க ஓடுற வேகம் சார்ஜ் குறைய ஓடுற வேகங்கள் குறையுன்னு சொல்கிறாங்க. அப்போ அது வந்து எப்படின்னா முதலாவது சர்வீஸ் காலப்பகுதியில் இருக்கும். எங்கன்னா முதலாவது பைக் வேண்டில இருந்து 2 மாதம் அல்லது 750 கிலோமீட்டருக்கு முதலாவது சர்வீஸ் இலவசம் தான், ஃப்ரீயாக. சொல்லப்பட்ட எந்த ஒரு டீலர் சர்வீஸ் டீலர்லையுமே போய் சர்வீஸ் போடக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த முதலாவது சர்வீஸுக்கு பிறகு பைக் சரியாக ஃபங்க்ஷன் ஆகும். நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பைக்கை கஸ்டமர் கொண்டு போன அப்புறம் நாங்கள் அப்படியே விட போகிறது இல்லை தானே. விற்பனைக்கு பின்னான சர்வீஸ் வந்து சரியான ஸ்ட்ரிக்டாக பார்க்குறாங்க எங்களை கம்பெனியால். அந்த வேலை எங்கள்கிட்ட இருக்குது. கஸ்டமர்கிட்ட கம்ப்ளைண்டாக இருக்கட்டும், பைக்கை வேண்டி கொண்டு போனால் அப்புறம் கஸ்டமர் சொல்கிற ஃபீட்பேக் நல்லதோ சரியானதோ பிழையானதோ எல்லாமே நாங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை நாங்கள் மந்த்லி சம்மரைஸ் பண்ணி அனுப்புவோம் எங்களோட ஹெட் ஆஃபீஸுக்கு. அவங்களும் கால் பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணி கொள்வாங்க. நாங்களும் கஸ்டமருக்கு பைக்கை கொடுக்குறது மட்டும் இல்லாமல் 2 மாதத்துக்கு நாங்கள் கால் பண்ணுறோம் ஃப்ரீ சர்வீஸுக்கு. அங்கால 6 மந்த்துக்கு ஒருக்கா கால் பண்ணுறோம். 1 இயருக்கு பிறகு நாங்கள் கால் பண்ணுறோம். இது வரைக்கும் அந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே எங்களோட ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ் எக்ஸிகூட்டிவால போயிட்டு சார்ட் அவுட் பண்ணி தான் செஞ்சு கொண்டு இருக்கோம் இவ்வளோ காலம்.
ஓகேண்ணா, நீங்கள் கஸ்டமருக்கு என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க? இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்வோம்.
இப்போ இந்த காலத்தில் வந்து எல்லா கஸ்டமருமே சரியான அறிவோடு தான் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் சொல்கிற வார்த்தையில நம்பி மட்டுமே அவங்க பைக் எடுக்க போகிறது இல்லை. இந்த ஷோரூம் ஆரம்பித்து 1 இயர் காலப்பகுதியில் எங்கள்கிட்ட பைக் எடுத்த ஒரு கஸ்டமர் தான் இன்னொரு கஸ்டமர் அறிமுகப்படுத்தினாங்க எங்களுக்கு. நிறைய பேர் அப்படி ஒரு ஆள் 2 பேர் நிறைய பேர் நாங்கள் சேல் பண்ணுறது அப்படித்தான். எங்கள்கிட்ட பைக் எடுத்த ஒரு கஸ்டமர் இன்னொரு ஆளுக்கு போய் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, இது நல்லது இப்போ எடுங்கன்னு சொல்லி அவங்களே கூட்டிட்டு வந்து அவங்களே லீஸோ ரெடி கேஸோ அவங்களே ஒழுங்குபடுத்தி கொடுக்கக்கூடிய மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க எங்களுக்கு. அதுதான் எங்களோட மெயின் சக்ஸஸ். அதனால எங்களை தொடர்ந்து இந்த பைக் பிஸ்னஸை செஞ்சு கொண்டு கூடிய பேர் இருக்கு. கஸ்டமர் வந்து இப்போ எங்களோட வாய் வார்த்தையை மட்டுமே நம்பி இல்லாமலுக்கு நிறைய இடங்களுக்கு போகிறாங்க, நிறைய பைக்கில் விசாரிக்கிறாங்க, யூடியூப்ல பார்க்கலாம். எங்களோட நான் சொன்ன எல்லா தகவலுமே யூடியூப்ல இன்டர்நெட்ல சர்ச் யார் யாருன்னு சர்ச் பண்ணி பார்த்தா அவ்வளோ விஷயம்லாம் வரப்போகுது. விக்கிபீடியால வரப்போகுது, அவ்வளோ சர்ச் இன்ஜின் எதுலையுமே நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தா வரப்போகுது. அப்போ அதில் எந்த ஒரு மாற்றுக்கிறதுக்குமே இடம் இல்லை. தொடர்ந்து பிஸ்னஸ் செய்வோம். கஸ்டமர்ஸ் எங்களை தேடி வருவாங்க. அந்த நம்பிக்கையில நாங்கள் இந்த பிஸ்னஸ் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டு இருக்கோம்.
நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி. வாங்க.
இந்த bike தொடர்பான பூரணமான விளக்கத்தை நீங்கள் பெற்றிருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இது தவிர உங்களுக்கு மேலதிக சந்தேகங்கள் ஏற்படும் பட்சத்தில் தொடர்புகளுக்கு என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் மேலதிக விவரங்களை அறிந்து கொள்ள முடியும். அது மட்டுமில்லாமல் நீங்களும் உங்களுக்குரிய மோட்டார் சைக்கிள்களை புக் பண்ணி நீங்கள் நேரடியாக வந்து எடுத்துக்கொள்ளலாம். மேற்கொண்டு நீங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். அற்புதமான ஒரு பாவனையில இருக்கிற நம்பர் 1 பைக்காக வந்து இது காணப்படுது. இப்பொழுது அதிக அளவிலே உலகம் முழுவதும் சேல்ஸ் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு பைக்காகவும் இது காணப்படுது. எலக்ட்ரானிக் பைக் என்று சொன்னால் நாங்கள் ஆரம்ப காலங்களிலே வந்த எலக்ட்ரானிக் பைக்குகளோடு இந்த பைக்கை நாங்கள் ஒப்பிட வேண்டிய தேவையில்லை என்று சொன்னால், ஆரம்ப காலங்களிலே வந்த மோட்டார் சைக்கிள் அவ்வளவு உறுதியாகவும் பாவனைத்தன்மை குறைந்ததாகவும், உறுதி குறைந்ததும் பாவனைத்தன்மை குறைந்ததாகவும் காணப்பட்டது. ஆனால் இப்பொழுது நல்ல உறுதியான பாவனைத்தன்மை கூடிய மோட்டார் சைக்கிள்கள் வரவழைக்கின்றது. இது ஜாடியா ஒரு அற்புதமான பைக்காக காணப்படுது. நீங்கள் நேரடியாக கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி உறவுகளை, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் எனது காணொலியை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கட்டாயம் கொமெண்ட் மூலம் தெரிவியுங்கள். நன்றி உறவுகளே.